வணக்கம் உறவுகளே,
அனைவருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம். இன்றைக்கு எங்கள்ட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றம் நேற்று போய் வந்திருக்கிறார்.
ம். ஆ, ஆ, ஆ,
பாராளுமன்றம் போய் வெற்றிகரமாக தன்னுடைய பதவிகளை மேற்கொண்டு சந்தோஷமாக மகிழ்வுடன் மிக மகிழ்ச்சியுடன் திரும்பி தனது பேட்டியை கொடுத்துருக்கிறார். அந்த பேட்டியை பார்த்து தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு சொல்லுவோம்.
ஆ.
அந்த பேட்டியில் உள்ள விடயங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லாமட்டு இருக்கிறோம்.
ஆ. இருக்கிறோம்.
என்ன ஓ அர்ச்சுனா அவர்கள் அவர் அந்த பள்ளிக்கூடத்திலேயே நேரத்துக்கு போய் போய் பழகி நேற்று பாராளுமன்றத்துக்கு நேரத்துக்கே போயிட்டேன்.
ம். நேரத்தோட போயிட்டார்.
நேரத்துக்கே போயிட்டு ஆள் நேரத்துக்கே போய் தன் நேரடி வர்ணனையெல்லாம் செய்து கொண்டு போய் ஒரு இடைக்கு எங்கே ரோட்டு மாறுபட்டு ஒரு மாதிரி ஆள் போய் சேர்ந்துட்டு போய் சேர்ந்து அங்கே நின்றால் ரைட் கூப்பிட்டு பின்னும் தானே கூப்பிட்டு பதவிகளை எல்லாம் மேற்கொண்டாச்சு.
ஆ, ஆ, ஆ. ம்.
இப்போ பதவிகளை கூப்பிட்டு மேற்கொண்டால் இவர் தான் முதலாவது இலங்கையின் 10வது பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக முதலாவதாக பதிவு செய்த பெருமை வைத்தியர் அர்ஜுனாவையே சார்.
அர்ஜுனா சார். வாழ்த்துக்கள்.
ஓ வாழ்த்துக்கள். அதை அவர் ஆர்வ கோளாறு தான் ஆள் சொன்னார்.
ஆர்வ கோளாறு தானே என்ன? ம்.
தனக்கு சாவச்சேரி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், வட்டுக்கோட்டை மக்கள், கிளிநொச்சி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், 27,000க்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். என்றாலும் நான் 6 லட்சம் மக்களுக்காகவும் தான் சேவை செய்ய ஆரம்பிக்க போகிறேன்.
ஆ.
நாளை நான் இன்றைக்கு பதிவு செய்துட்டேன். இனி அவர் பாராளுமன்ற உறுப்பினர் தான். அங்கே கொடுத்த புத்தகங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்காரனா எது செய்யக்கூடாது எது செய்யலாம், உண்டானையும் எறியவும் இல்லாதாம் அதுவும் கிடையாது.
ம்.
புத்தகத்தில் தண்ணி பொத்தில் தானே தருவார்கள், அதால் மட்டும்தான் எறியலாம்
<laughs> ம்.
ரெண்டெல்லாம் ஆள் சொல்லிட்டு அது ஒரு வித்தியாசமான ஆள் தான். அந்த எல்லாம் திறந்த மனசோட எல்லாத்தையும் சொல்றது மக்களுக்கு தண்ட விஷயங்கள் அந்த சின்ன பிள்ளை கதைச்ச மாதிரி ஒளிவு மறைவில் இது அந்த தனி புத்தகத்தில் இருக்கிற கதையெல்லாம் நடக்குது.
ம், ம். ம். ஆ, ஆ. ஒளி ஒளிவு மறைவு இல்ல.
நேற்று கதைச்சு பேட்டி கொடுத்துக்கிறார்.
ம்.
அவர் தான் போக்கு முதலில் அஞ்சலிகள் எல்லாம் செலுத்தி எங்களுடைய ஆட்களுக்கு எல்லாம் செய்து தான் போயிருக்கிறார்.
ம். ஆ, ஆ, ஆ.
அதையும் சொன்னேன்.
ம்.
அதை நாங்களே விவரமாக சொல்லுவோம். அப்படி அவர் செய்து போட்டு தான் அவர் போயிருக்கிறார்.
ம்.
அப்போ 6 லட்சம் மக்களுக்குமான சேவையை அவர் ஆரம்பிக்க போவதாக சொல்லியிருந்தார். மற்றது
முருகனுக்கு இப்ப அர்ஜுனா பெரிய கதை காட்டில் ஆளுக்கு.
ஓ ஏதோ எனக்கு அப்படி எனக்கு ஆதரவு என்று நான் சொல்ல இல்லையா அவரே.
ம்.
இல்லை, அந்த ஒரு மனிதனே எல்லாரும் அந்த கொச்சப்படுந்தா எனக்கு அந்த கவலை வர்றது.
ஆ.
அப்படித்தான் நான் யோசிக்கிறது. எனக்கு அந்த அவர் மட்டுமில்லை, அவரை போல வேறு யாரையும் மக்கள் எல்லாரும் ஒரு கேலியா சொன்னா முதல்ல அவன் அறிவுல அறிவில்ல அதை விடுங்கும்.
ஆ.
முதல்ல ஒரு மனிதனை புண்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு மனிதன் மனிதர் எல்லாரும் மனிதர்கள் இல்லையே.
ம். ம், ம். கட்டாயம்.
அதுக்காக தான் அந்த அவர்களை கூட எனக்கு அந்த இரக்கம் வர்றது ஒழிய அதுக்காக முருகன் ஆதரவு கொண்டு சொல்லி சொல்லி கதையை கோத்து கோத்து விட்டுறக்கூடாது வந்து அப்படி இல்லை.
ம். கட்டி விட்டுறாரு. ஆ, ஆ.
அது அவர் ஒரு மனிதன், நியாயமான மனிதன். உள்ளதை உள்ளபடி சொன்னால் கொஞ்சம் சமூகத்தில் பிரச்சனை.
ம்.
நீ சொல்லிப்பார் உள்ளதை உள்ளதை கதைச்சு பார் சமூகத்தில் எங்களை என்ன செய்வாங்கன்னு. அப்படித்தான் எங்களுடைய சமூகம், அப்படித்தான் எங்களுடைய சமூகத்தின் போக்கு அப்படித்தான் இல்லையே.
ம். ம். ம், ம்.
அப்போ அவர் எல்லாருக்கும் நன்றி சொல்லி இப்போ போயிருக்கிறார். மற்றது ஒன்று சொன்னேன், அவர் போனோடனே வீட்டு அட்ரஸ் கேட்டோன்னே பிரச்சனையாக போச்சு. இப்போ தனக்கு இருக்கிறதுக்கு வீடு பிரச்சனை இருக்கு. அவருக்கு கொழும்பில் இருந்த வீடு இல்லையா.
ஆ.
மற்ற யாழ்ப்பாணத்தில் தந்தையார் முந்தி வெளிநாடு போய் வந்து கட்டின வீடு அப்படியே எல்லாம் தரமட்டம் போராட்டத்தில் பிரச்சனையாக போச்சு.
ஆ, ஆ, ஆ.
தனக்கு இருக்க வீடு இல்லை. தான் இப்போ ஒரு லோன் எடுக்க போறான்னா அதையும் சொல்லப்படுது.
பாராளுமன்ற உறுப்பினருக்கு 2 லட்சமா சம்பளம் என்று சொன்னவையா.
ஆ.
அப்போ 2 லட்சத்து தான் கொஞ்சம் காசை கட்டலாம் தானே. அப்போ லோன் எடுத்து அந்த பெரிய வளானிலே ஒரு காணி இருக்கு அந்த பெரிய வளானிலே ஒரு பெரிய மாடி வீடு ஒரு சும்மா ஒரு சின்ன மாதிரியான ஒரு வீட்டை கட்டி அதில் இருக்க போகிறோம்.
ம். ஆ. ம்.
அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த வீடு கட்டி போடுவேன். அந்த ஒரு வருஷம் இல்லை 6 மாதத்துக்கு சாவச்சேரி மக்கள் தனக்கு ஒரு வீட்டை தர சொல்லியும் தயவு செய்து வாடகையெல்லாம் கேட்கக்கூடாது, எனக்கு வாடகை தர கூட காசு இல்லை, இவ்வளோ ஒரு அதைத்தான் எனக்கு அந்த இரக்கம் கவலையாக இருக்குது.
ஆ. ஆ, ஆ.
எனக்கு வாடகை இல்லாமல் தாங்க ஒரு கடை தொகுதி என்றாலும் பரவாயில்ல, நான் இருந்துட்டு போகிறது என்று கேட்டிருக்கிறார்.
ஆ, ஆ, ஆ.
ஒரு வருஷமா 6 மாதம். சாவச்சேரி மக்கள் விடுவணும்னு நினைக்கிறியோ?
அதானே.
சாவச்சேரி மக்கள் மாடி வீடு கொடுத்தாலும் கொடுப்பினோம்.
குடுப்பாங்க.
ஏன்னு சொன்னால் அப்படி அவருக்கு வரவேற்பு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லாத வரவேற்பு, மாலை அணிச்சு பொன்னாடை போத்தி பெரிய கௌரவம் எல்லாம் தெரிவிச்ச பாராளுமன்ற உறுப்பினர் வந்தோடனே.
ம். ஓ! ஓ! ஓ!
இப்போ அப்படியான மக்கள் கைவிட என்ன தான் நினைக்கிறேன் இல்லையே?
ம், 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 ம். உதவி செய்யுங்க என்ன?
ஓ, உதவி செய்யுங்க சாவச்சேரி மக்கள். நாங்கள் சொன்னால் நீங்கள் சொல்லி நாங்கள் செய்வோம் மக்கள் கேட்பேன்.
<laughs> குழம்பிருவாங்க.
ஓ, அது மக்கள் செய்வினோம்.
ம், ம். ம்.
மற்ற அது அந்த ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
ம்.
அவர் மற்றது தமிழ் தனக்கு இந்த கட்சி பிரச்சனைகள் இருக்குது தானே. இப்போ கட்சிகள் எல்லாம் இனி ஆரம்பித்து சிலவுகள் வரப்போதான், கணக்கு சிலவு வரப்போது தான் தன்னுடைய அப்போ பாராளுமன்ற கார் இல்லை கொடுக்க போகிறாங்களோ உண்டு, அவருக்கு ஒரு வாகனம் கொடுக்க போகிறாங்களா?
ம். ம். ஆ, ஆ. ஆ.
அந்த வாகனத்துக்கு டிரைவர் எங்கே டாக்டர் கேட்டாங்களா நேற்று?
<laughs>
தான் சொன்னா நான் தான் டிரைவர், நான் தான் ஓடி வந்தேன் சொன்னேன்.
ஆ.
அப்போ ஏன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் டிரைவருக்கு சம்பளம் 10,000 தான் கொடுக்குறோன்னு சொன்னாங்களா? யாரும் சொன்னாங்களாமாங்க, இவருக்கு தெரியல.
ஆ.
அப்போ அந்த 10,000க்கு யாரோட அவரை போகிறான்?
ஆ.
அப்போ கன பேர் தாங்கள் உங்களுக்கு டிரைவராக வேற டாக்டர்னு கேட்கணுமா?
அங்கயா?
ஓ, தனக்கு இஞ்சியெல்லாம் கேட்டவே இஞ்சி அடிச்சு அடிச்சு கேட்குறாங்க, அங்கே இருப்பினம் தானே அவருக்கு ஆக்கள். அப்போ சொன்னா ஐயோடா எனக்கு உங்களுக்கு சம்பளம் தந்து தரதுக்கு காசு இல்லை, 10,000 கொடுக்க அடிப்பேன் அவங்க கொழும்புக்கு ஒருக்கா போயிடுறேன்னு.
ம்.
அப்போ தானே பிரச்சனை தான் டிரைவ் பண்ணி போவேன்.
ம்.
அப்போ தனக்கு இந்த சொந்த கார்பை தேவையில்லாத இருக்க போது அதை விற்போம் என்று யோசிக்கிறேன்.
ம். ஆ.
ஓ, தான் அதை விற்க போற வேண்டும். அர்ச்சுனா வந்து கார் வாங்க விரும்பினா அர்ஜுனாவுடைய நம்பரை நீங்கள் தேடி எடுத்து அவரோட தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு கொள்ளலாம்.
அதுக்காக தவிச்ச முயல் அடிக்கிறேன் விற்க போகிறேன்.
<laughs>
அவர் சொன்னார், இந்த கால சந்தை விலையே தாங்கோ, தான் இந்த கட்சி தேவைகளுக்கு எல்லாம் பயன்படுத்த இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஆ.
மற்ற தனக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி வச்சிருக்காங்கன்னு சொன்னவையாம். அப்போ பர்சனல் செக்ரட்டரி எங்களுக்கு யாருன்னு தெரியும் தானே, அவர் சொல்லிட்டார் முதலே.
ஆ. ஆ, ஆ.
யார் எங்க அந்த யார் சட்டத்தரணி கௌசல்யா தான் வச்சிருப்பான்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ, ஆ. கௌசல்யா.
மற்ற அதே நகைச்சுவை மக்கள் நகைச்சுவையாக கதைக்கிற மாதிரி தங்கத்தை இங்கேருந்து கேட்கிறேன் எல்லாம் சொன்னேன்.
ம்.
ஆனால் அந்த தங்கம் எங்கேன்னு சொன்னது இந்த மகளிர் அமைப்புகள் குழம்பிட்டு நம்ம உறவுகளே.
ஆ, இது கொஞ்சம் நோட் the point.
O no, கவனமாக இருக்கும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
ம்.
ஓ, அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அவருடைய அர்ஜுனாவினுடைய தமியன்ற மகளுடைய வயசை விட குறைந்தவர் அவர், ஒரு சின்ன பிள்ளை, அவரை வைத்து ஒரு மனிதனை இப்படி அவதூறாக பேசக்கூடாது.
Important point.
அவர் ஒரு தன்னுடைய சொந்த தங்கச்சி மாதிரி தான் அவரை வச்சு கொண்டிருக்கிறார் தன்னுடைய தேவைக்காக, அதுக்காக அப்படி கதைச்சால் வழக்கு போட வேண்டி வரும் என்று மகளிர் அமைப்பு குழம்பிட்டு.
ம். ம்.
அப்போ நகைச்சுவைக்காகவாவது இனிமேல் அதை சொல்லாதீங்க, சொல்றது சரியில்லை.
கவனமா இருக்கணுமெண்டு.
ஒரு எங்களை நாங்கள் ஒரு பிள்ளையோட காய்ச்சி தான் எங்களை காய்ச்சி எங்களுக்கு மனம் எவ்வளோ வேதனையாக இருக்கும்.
ம். ம்.
எங்கள்ட மனசை விட பெண் பிள்ளைகளோட மனசு எவ்வளோ வேதனையாக இருக்கும். அது ஒரு வாழ்க்கையை பார்க்கணும் இல்லோ.
ம்.
இது நான் இப்போ அர்ஜுனாக்காகவோ கௌசல்யாக்காகவோ கதைக்க இல்லை.
ம்.
பொதுவாக இப்போ நாங்கள் நெடுக கருத்து சொல்கிறோம், நாங்கள் தானே அந்த விடயத்தை சொல்கிறோம் இல்லையே. ஒரு பெண்ணை மானையும் வச்சு கதைக்கு யோசிங்க, சும்மா தேவையில்லாமல் கதைச்சு அதோட வாழ்க்கையெல்லாம் அன்றோட முடிய போகிறது இல்லை.
வாழ்க்கைய அவங்களோட வாழ்க்கைய. ம்.
அது சின்ன 25 வயது பிள்ளை.
ம். நாங்கள் ஃபன் பண்ண வழிகிட்டு.
அந்த புள்ளை நீதிபதியாக வரணும் என்று குறிக்கோளில் இருந்த புள்ளை அந்த நீதிபதியை விட்டுட்டு தமிழ் மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்கு.
ம். ம்.
இனி அந்த பகுதிக்கு போகலாம், அந்த பிள்ளைக்கு அவ்வளோ பிரச்சனை.
ம். ம். ம்.
அப்போ அது ஒரு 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 பாராளுமன்ற உறுப்பினருக்கு பின்னாடி ஒரு சட்டத்தரணி இருக்கிறான்னு சொன்னால் எங்கள் தமிழ் மக்களுக்கு எவ்வளவு ஒரு மரியாதை, எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாங்க, ஆலோசனை சொல்லி.
மரியாதை. ஓ! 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 ம்.
என்னை பொறுத்தவரை கௌசல்யா இவருக்கு பக்கத்தில் இருந்தால் தான் இவற்றை கோபம் கொஞ்சம் அடக்கி அடக்கி வச்சிருக்கும் அந்த புள்ளை இல்லையே.
<laughs> ஆ.
இவர் கொஞ்சம் ஆள் முற்கோபம் தானே, அதுல மாற்றம் இல்லை தானே முற்கோபப்படுறது.
ம். ம். <laughs> ம்.
அப்போ நாங்கள் எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு இப்படி வந்தாலும் நாங்கள் கதைப்போம். நீங்கள் தயவு செய்து அர்ஜுனாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், ஆதரவான யூடியூப் இது போய்கொண்டிருக்கின்ற மட்டும் யோசிக்கக்கூடாது.
ம். ம்.
நாங்கள் பொதுவான கருத்துக்காகத்தான் இந்த கருத்துக்களம் தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் அது மாதிரி தான் அர்ச்சுனாரு.
சரி நாங்கள்.
ஆனால் அர்ச்சுனாவினுடைய விடயத்துக்கு அர்ச்சுனாவை அப்படி செய்கிறது தான் எங்களுக்கு மன வருத்தம் இல்லையே.
ம். ம்.
அதுதான் அதை யோசிச்சு கொள்ளுங்க. மற்ற அர்ச்சுனா வீடு கட்டுறதுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை நாங்கள் சந்திக்கணும் சந்திக்கணும், இன்னும் இதுவரைக்கும் சந்திக்கவே இல்லை நாங்கள். அதை மட்டும் பார்க்கத்தான் வேணும்.
ஒருக்கா கட்டாயம் ஒருக்கா போய் பார்க்கத்தான் போணும். ம்.
பாராளுமன்ற உறுப்பினர் அவர் போயிருக்கிறார்.
ம்.
அவர் தான் சொன்ன வேலைகள் அனைத்தும் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆகையினாலே அவர் எங்களுக்கு செய்வார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு இல்லையே.
இருக்கு, இருக்கு. கட்டாயம்.
இன்றைக்கு நேற்று மன்னாரில் எங்கள் வைத்தியசாலையில் தாயும் சேயும் இறந்திருக்கிறார்கள்.
ஆ. ஆ. ஆ.
தாயும் சேயும் அங்கே கவனீனமாக அந்த வைத்தியருடைய கவனீனம்னு சொல்லுவோம், அது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அதை ஊர்ஜிதப்படுத்த முடியாது, அப்படித்தான் சொல்லிருந்தோம்.
ஓ! ஓ! ம். ம்.
அப்போ உடனே யார் சிந்தனைக்கு வரும் சொல்லுங்க. அப்போ மக்களுக்கு அர்ச்சுனா அந்த சிந்தனை வரும்.
ம்.
ஏன்னு சொன்னால் முதல் ஒரு முறை நடந்து அவர் மட்டக்களப்பிலிருந்து உடனடியாக வாகனம் இரவிரவா ஓடி மன்னாருக்கு வந்தவர்.
ஆ.
மன்னாருக்கு வந்தது பிரச்சனையெல்லாம் பட்டவர்.
ஆ. ம். ம். ம்.
அப்போ அந்த வைத்தியசாலை பிரச்சனை என்றோன்னே எங்களுக்கு அவர் முதல் செய்ததைத்தான் நாங்கள் யோசிக்கிறோம், பின்னுக்கு அவற்றை வேண்டாம். எங்களுக்கு அவர் முதல் செய்யக்க நாங்கள் எல்லாரும் கை தூக்கி கைகுலுக்கி ஒத்துழைப்பு கொடுத்த நாங்கள்.
ம். ஒத்துழைப்பு குடுத்தனாங்க. ம்.
அப்போ அந்த ஒத்துழைப்பை இனி கொடுத்து பார்க்கணும், என்ன செய்கிறாரண்டு இனி கைவிட்டுட்டு போகக்கூடாது அவர்.
ம். கைவிட்டு போகக்கூடாது. ம்.
அதை யோசியுங்கோ. நாங்கள் அதுக்காக அவர் அவதூறாக கதைக்கிறார், அப்படி கதைக்கிறார், இப்படி கதைக்கிறார், இவர் இப்படியோ அப்படியோண்டெல்லாம் கதைக்காதீங்க.
ம்.
முதல் நாங்கள் இவ்வளோ காலம் இருந்த நாங்கள் இந்த ஒரு அரசு மாறி இருக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களை மாற்றி இருக்கிறோம், தமிழ் மக்களுக்காக தான் கதைக்கிறோம், தமிழ் மக்கள் மாற்றி இருக்கிறோம்.
ம். ம். ஆ. ஆ. ம்.
அப்போ அது எப்படி போகணும்னு கொஞ்சம் பார்ப்போம்.
பார்க்கணும்.
ஏன் அதுக்குள்ள அவசரப்பட்டு இல்லாத நாங்கள் எங்களுடைய அவசரங்கள் ஒற்றுமையின்மைகள் தான் எங்களை வீழ்த்துவதற்கு காரணம் இல்லையா?
ம். காரணம். ம்.
அப்போ நாங்கள் பொறுமை கடலிலும் பெரிது, கொஞ்சம் பொறுமையா இருப்போம்.
<laughs>
5 வருஷம் இருக்கத்தான் போயிடும்.
ம்.
5 வருஷத்துல என்ன செய்யணும்னு பார்ப்போமே.
பார்ப்போம். ம்.
அர்ச்சுனா சிலோட மாறலாம்.
ம்.
நீங்க நினைக்கிற ஆள் மாதிரி இல்லாமல் முறையா மாறலாம்.
ம்.
முதல் இருந்த ஆஸ்பத்திரியில வந்து ஊழல்களை கண்டுபிடித்த அர்ச்சுனாவா மாறலாம்.
மாறலாம்.
மனித மனம் தானே அப்பா, இல்லையே?
ம், ம், ம்.
ஆகையினால பொறுமை, மக்கள் பொறுமையா இருங்கோ என்று ஆதரவு வந்து நினைக்கவும் வேண்டாம்.
ம்.
அதை நாங்கள் சொல்றோம்.
ம்.
மற்ற ஒன்று சொல்ல நினைச்சேன் நான் என்னன்னு சொன்னால், அவர் ஏதோ சொல்லியிருந்தார், அதை மறந்துட்டேன்.
ம்.
அதுக்கு உன்னோட இந்த கருத்துக்களத்துக்காக வந்த உடனே அப்போ அர்ச்சுனாவினுடைய அந்த செயற்பாடுகளை பொறுமையாக இருந்து பார்ப்போம்.
ம்.
மற்ற அவர் தன்னுடைய செயற்பாடுகள் அனைத்துமா இன்னொன்று சொன்னார், அதுதான் நினைத்தேன்.
ஆ.
பாராளுமன்றத்தில் ஒரு விரும்பிய பாராளுமன்ற உறுப்பினராக நான் வருவேன், பாராளுமன்றத்தில் நல்ல பேர் கேட்பேன் என்று நேற்று சொல்லியிருக்கிறார்.
ம். ஆ சொல்லியிருக்கார். ஆ.
சந்தோஷமா இருந்தது. அந்த பேர் கேட்பேன், பாராளுமன்றத்தில் போட்டிங் வந்தால் தனக்கு அனைவரும் போட் பண்ற மாதிரி நான் தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆ சொல்லியிருக்கார். ஆ, ஆ.
சொன்னால் செய்கிறார்கள் தான் இல்லையே?
<laughs> ம்.
அப்ப அதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
பார்த்துட்டு அவரை பற்றி பேர்ந்து நாங்கள் பேசுவோம். தயவு செய்து மக்கள் எல்லாரும் ஆதரவாளர்கள் என்று யோசியாமல் ஒரு மனிதனை நாங்கள் கதைக்கிறோம்.
ம்.
ஒரு மனிதன் இனி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், அவரை நாங்கள் முந்தைய கதைச்ச மாதிரியெல்லாம் கதைக்கவும் முடியாது.
ம். ம்.
என்ன அவருக்கென்று ஒரு மதிப்பு இருக்கு.
மதிப்பு குடுக்கணும்.
ஓ, அவர் எங்களுக்காக பிரதிநிதியாக போகிறார்.
ம்.
27,000க்கு மேற்பட்ட மக்கள் அவரை நம்பி போட் போட்டவர்கள்.
ஓட் போட்டுக்கிறாங்க.
ஓ, அப்ப அதுக்காவது மதிப்பு கொடுக்க வேண்டும் இல்லையா?
ம். ம்.
ஓ, அந்த மக்கள் அவ்வளவு பேரும் மதித்திருக்கிறார்கள் தானே இல்லையே?
ம். ம்.
ஆகையினால் நாங்கள் அவரை மதித்து, அவரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் மதித்து அவருடைய செயற்பாட்டை பொறுமையாக இருந்து பார்த்து மிச்சத்தை செய்வோம்.
ம்.
மக்கள் நினைத்தால் நாங்கள் எதுவும் செய்யலாம் இல்லையே?
ஓ! கண்டிப்பா.
ஓ, கண்டிப்பாக ஏதோ ஏதோ எல்லாம் நடக்குது, என்னவோ செய்யணும்.
<laughs>
இதை போய் நாங்கள் தூக்கி பிடிச்சோண்டு இருப்பதில் பலன் இல்லை.
இருக்கிறார்.
தமிழ் மக்கள் இதால் நாங்கள் சிதைவடைந்து போகிறோம்.
ம்.
ஓ, மற்றவனை பற்றி குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி பழகிட்டோம். தேர்தல் பிரச்சாரத்திலையும் இதைத்தான் சொன்னாங்க, உங்கள் செயற்பாட்டை சொல்லுங்கள் என்று.
ம். ம்.
எங்கள் செயற்பாட்டை எங்க சொல்றது? போய் நின்று மற்றவன் செயலை தான் சொல்றோம் கூடாதோல.
<laughs> சொல்றது.
அப்படி இருக்காதீர்கள். தயவு செய்து என்னுடன் அந்த இதோட விமர்சனம் செய்யலாம், இழிவுபடுத்தக்கூடாது.
விமர்சனங்கள் செய்யலாம் வந்துட்டா செய்யலாம். இழிவுபடுத்தக்கூடாது. ம்.
விமர்சனம் செய்யுங்கள், அது உரிமை இருக்கு.
ம்.
விமர்சனத்தால் உரியவர்கள் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் இழிவுபடுத்தி பேசாதீர்கள்.
கதைக்காதீங்க. ம்.
சரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர்னு சொல்லணும்.
அர்ச்சுனா. ஓ! டாக்டர்.
அங்கே ஏதோ டாக்டர் இல்லையா, உங்களை அடி வாங்க போறாங்க, அதையும் சொல்லப்படுது. பார்த்து டாக்டர்னு சொல்லி உங்களை அடி வாங்க போறாங்க.
ம்.
அப்படி ஒரு குழந்தை பிள்ளைத்தனமாகவே கதைச்சு கொண்டு இருக்கிறேன்.
ம். ஆ, ஆ, ஆ.
சரியோ? அப்ப டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர் மேன்மேலும் உயர வேண்டும், அவர் சொன்ன மாதிரியெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
டாக்டர். ம். ம். நன்றி.
நன்றி.
வணக்கம்.